உத்தரகண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பித்தோகர் மாவட்டத்தில் இந்திய ராணுவம் நடத்தக்கூடிய முதல் FM வானொலி நிலையம் தொடங்கப்பட்டிருக்கு. இதை இராணுவத்தினுடைய மத்திய கட்டளையின் பொது அதிகாரி தொடங்கி வச்சிருக்கிறாரு. இதனுடைய நோக்கம் இந்திய இராணுவத்துக்கும் எல்லைப்பகுதி மக்களுக்கும் இடையே நல்லெண்ணத்தை உருவாக்குறது. ஆபரேஷன் சத்பாவனாவின் கீழ் இயக்கப்படக்கூடிய இந்த சமூக வானொலி நிலையத்திற்கு பஞ்சுல் பல்ஸ் அப்படின்னு பேரிடப்பட்டிருக்கு. 88.4 அப்படிங்கிறது இதனுடைய ஒலிபரப்பு அலைவரிசை. இந்திய இராணுவத்தினுடைய பஞ்சுல் படைப்பிரிவினுடைய இராணுவ பொது பள்ளியிலிருந்து இந்த வானொலி நிலையம் இயக்கப்படும். வானொலி நிலையத்திலிருந்து 12 கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள மக்கள் இதை கேட்க முடியும். உள்ளூர் வரலாறு, கலாச்சாரம், சமூகம், விவசாயம், தோட்டக்கலை போன்ற எல்லைப்பகுதி மக்களினுடைய தொழில்களில் இந்த நிகழ்ச்சிகள் சிறப்பு கவனம் செலுத்தும் சொல்லப்படுது. தியாகிகள், துணிச்சலான வீரர்கள், விளையாட்டு வீரர்கள், சமூக மற்றும் கலாச்சார துறைகளில் பணியாற்றியவர்களினுடைய சாதனைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுல இந்த வானொலி நிலையம் சிறப்பு கவனம் செலுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்திய இராணுவத்தால முதன் முதல்ல நடத்தப்படக்கூடிய FM அப்படிங்கிறது இதனுடைய தனிப்பட்ட சிறப்பு.